கைவிட்டு விட மாட்டார்கள். உறுதியாக நாம் தமிழர் கட்சியை அவர்கள் வாக்களிப்பார்கள். அது விவசாய சின்னமோ வேற என்ன சின்னமோ, இந்த செருப்பு இருக்குல்லங்க, இந்த செருப்பை சின்னமாக கொடுத்தால் கூட இதுக்கு கூட எங்க மக்கள் தாராளமாக ஓட்டு போடுவார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில தான் கூட்டம் போட்டு நாங்க பேசிட்டு இருக்கிறோம். நாம் தமிழர் கட்சி இந்த அரசியல் வெல்லாது, ரோட்ல கத்திட்டு போயிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறான். ஆனால் இவனுடைய பயமும் பதட்டமும் நாம் தமிழர் கட்சி சரியான பாதையில போயிட்டு இருக்குது, நாம் தமிழர் கட்சி வெல்ல போகிறது என்று இவன் இவனுடைய பயத்தின் மூலமா நிரூபிச்சிருக்கிறான். என்ன பயம்? நீ சரியான ஆண்மகனாக இருந்தால் அண்ணாமலை, நீ சரியான ஆண்மகனாக இருந்தால் மோடி, உண்மையிலேயே நீ இந்தியாவை ஆளக்கூடிய பெரிய புடுங்கி கட்சின்னா, நான் தெரிஞ்ச வார்த்தையை பயன்படுத்த புடுங்கி கட்சின்னா, நீ நேருக்கு நேராக நாம் தமிழர் கட்சியை அரசியல் களத்துல நின்று மோதி நீ எங்களை விட ஒரு வாக்கு எடுத்திருந்தா நான் உனக்கு கை தட்டி பாராட்டி இருப்பேன். அந்த தெம்போ துணிவோ திராணியோ தைரியமோ மோடிக்கோ அண்ணாமலைக்கோ கிடையாது. இந்த முதுகெலும்பு இல்லாத பயலுக அதிகாரத்தை கையில வச்சுக்கிட்டு தேர்தல் ஆணையத்தை வளர்ச்சி நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை பறிச்சுட்டான். ரோட்ல போறவனுங்க ஒரு சாமானியனை ஒரு சண்டி பைய தண்ணியை போட்டுட்டு அடிக்கிறான்னு வைங்க கண்ணத்து மேல, யாருங்க குற்றம் சொல்லுவீங்க? ஏடா ஒரு பாவப்பட்டவன் அப்புறாணி பையன் திரும்ப அடிக்க முடியாதவன் இவனை போட்டு அடிக்கிறார் அயோக்கிய போல அப்படின்னு அவனை தானங்க குற்றம் சொல்லுவான். ஆனா இங்க என்ன நடக்குது? யார போட்டு அடிக்கிறாங்களோ, யார் சாமானியனா இருக்கிறாங்களோ, யார் பரிதாபப்படக்கூடிய நிலையில இருக்கிறாங்களோ அவனை பிடிச்சி குற்றம் சொல்றாங்க. உரிய நேரத்தில் விண்ணப்பிக்கல. உரிய நேரம் எது? தேர்தல் ஆணையத்தினுடைய வரைமுறைப்படி உரிய நேரத்திற்குள்ளாக நாம் தமிழர் கட்சி சின்னத்திற்காக விண்ணப்பிச்சிருக்கு. ஜனவரி மாசமே விண்ணப்பிச்சிருக்கிறோம், பிப்ரவரி மாசமே. ஆனா என்ன சொல்றா? ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ், முதல்ல வந்திருக்கு முதல்ல கொடுப்பேன்னு. என்னடா நியாயம் இது? ரெண்டு தேர்தலில் போட்டியிட்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாலு சதவீத வாக்கு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஏழு சதவீத வாக்கு என்று முப்பத்தி ஓரு லட்சம் மக்களுடைய ஏகோபித்த செல்வாக்கை பெற்று தனித்த அரசியல் சக்தியாக காசு கொடுக்காமல், சாராயம் கொடுக்காமல், இன்ன பிற எந்த உரிமையும் கொடுக்காமல் கொள்கையை சொல்லி வாக்குகளை பெற்று தமிழ்நாட்டினுடைய மூன்றாவது பெரும் அரசியல் கட்சியாக, தமிழர்களுடைய நம்பிக்கையை பெற்ற அங்கீகாரத்தை பெற்ற கட்சியாக நாம் தமிழர் கட்சி இருக்குது. இது இவனுக்கு கண்ணை உறுத்து. இவன் கோடிகள்ல செலவு பண்றான்.
ஆனா இவன் பக்கம் ஒரு நாய் கூட எட்டி பார்க்கறதா தெரியல. ஆனா நாம் தமிழர் கட்சியை நோக்கி இளைஞர்களும் இளைஞர்களும் யுவதிகளும் அணி அணியாக படித்தவர்களும் பண்புற்றவர்களும் நாளுக்கு நாள் வந்து கொண்டே இருக்கிறாங்க. இது இவன் கண்ணை உறுத்துது. அப்ப தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சி மூன்றாவது பெரிய கட்சியா? இதுகிட்ட நாம இந்தியாவே ஆளக்கூடிய கட்சி, உலகத்திலேயே அதிக உறுப்பினர்களை வச்சுக்கக்கூடிய கட்சி. நாம நாம் தமிழர் கட்சியை விட சின்ன அளவுல குறைஞ்ச வாக்கு வாங்கிட்டோம்னா அது பெரிய அவமானம். இந்தியா முழுமைக்கும் இருக்கக்கூடிய அரசியல் விமர்சகர்கள், ஊடகங்கள் எல்லாம் BJP காரி துப்பிரும். அண்ணாமலையினுடைய அரசியல் வாழ்க்கை காலியாகிறோம், BJP யினுடைய வண்டவாளம் தண்டவாளம் ஏறிடும். அப்படின்றதுனால என்ன செய்யறான்? நேரடியாக மோதி நாம் தமிழர் கட்சி வெல்ல முடியாதவன் சின்னத்தை பறிச்சிட்டான். இன்றைக்கு உச்ச நீதிமன்றத்தில் அந்த வழக்கு நிலுவையில் இருக்குது. எவ்வளவு பெரிய அநியாயம் இது, செஞ்சு பாருங்க. இத்தனை நாட்களான ஒரு கடையை வச்சு நடத்துறேன், ஒரு ஏழு வருஷமா எட்டு வருஷமா நடத்துறேன், திடீர்னு இந்த கடையை பறிச்சு இந்த கடை இவனுக்கு தான் உனக்கு இல்ல வெளியே போடான்னு சொன்ன எவ்வளவு நியாயம்? நான் ஒரு முதலாளி கிட்ட வேலை பார்க்கிறேன் பத்து வருஷம், திடீர்னு ஒரு நாள் இந்த வேலை உனக்கு இல்லை நீ வெளியே போ இன்னொருத்தனுக்குன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அநியாயம், செஞ்சு பாருங்க. அப்படிப்பட்ட ஒரு அநியாயம் தான் நாம் தமிழர் கட்சியினருக்கு இணைக்கப்பட்டிருக்குது. சின்ன இல்லாம ஓட்டு கேட்கறாங்க, எவ்வளவு பெரிய அநியாயம். இந்த சின்னத்துல ஓட்டு போடுங்கன்னு சொல்வதற்கு எங்களுக்கு ஒரு சின்னம் இல்லை. ஆனாலும் ஒரே ஒரு நம்பிக்கை, இந்த மக்கள் எங்களை கைவிட்டு விட மாட்டார்கள், உறுதியாக நாம் தமிழர் கட்சியை அவர்கள் வாக்களிப்பார்கள். அது விவசாய சின்னமோ வேற என்ன சின்னமோ, இந்த செருப்பு இருக்குல்லங்க, இந்த செருப்பை சின்னமாக கொடுத்தால் கூட இதுக்கு கூட எங்க மக்கள் தாராளமாக ஓட்டு போடுவார்கள் என்கிற அசைக்க முடியாத நம்பிக்கையில தான் கூட்டம் போட்டு நாங்க பேசிட்டு இருக்கிறோம். செருப்போ விளக்குமாறோ என்ன சின்னமோ, சின்னம் அல்ல முக்கியம். அறிவார்ந்த பெருமக்கள், இந்த மக்கள் மீது நாங்கள் கொண்டிருக்கக்கூடிய எண்ணம் தான் முக்கியம். அந்த மாற்றத்திற்கான எண்ணத்திற்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னமோ வீடு வீடு நான் கொண்டு வந்து சின்னத்தை சேர்த்துருவோம், அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. எல்லா வீட்டு வாசப்படிக்கும் நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம் வரும். நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளரான ஐயா மருத்துவ படித்தவர், பண்பட்டவர், உண்மையிலேயே சொல்ற உங்க வீட்டு பிள்ளை, இந்த மண்ணின் மீதும் மக்கள் மீதும் எனக்கு ஏழு வருஷமா அவர் தெரியும். அவரை விட ஒரு நல்ல வேட்பாளர் இந்த தொகுதியில கிடைச்சதுன்னா சத்தியமா நீங்க ஓட்டு போடுங்க, கிடைக்காது. நீங்க ஆர்டர் கொடுத்து செஞ்சாலும் நீங்க அந்த மாதிரி ஒரு வேட்பாளர் கிடைக்காது. அப்படிப்பட்ட அன்பானவர், பண்பானவர் அண்ணன் கார்த்திகேயன் அவர்களுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு என்ன சின்னம் கிடைக்குதோ அந்த சின்னத்துல ஓட்டு போடுங்க. நன்றி, வணக்கம்.